இதெல்லாம் கடந்து தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா நம்மளுக்கு ஷார்ட் டூரேஷன் தான், ஓகேவா? என்ன இந்த பெயின்லாம் பார்த்துட்டு கிரவுண்டுக்கு வராமல் விட்றாதீங்க, ஆக்சுவலாக அங்கே கஷ்டமாயிடும். அதுக்காக சொல்கிறேன். டயட்டும் மெயின், கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மெயின்லி டயட்டு தான். இந்த ஒரு மாதமாக ஃபிசிக்கல் வந்தோம், உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு வந்துருக்குமா?
இருபத்தி ஏழு நாள்.
ஃபிசிக்கல் அதான் சொல்கிறேன், ஒரு மாதம் நல்லா பண்ணாவே அடிச்சிடலாம். ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு பய பயத்தை கிரவுண்டுக்கு ஏர்லியே வந்துருங்க. ஈவினிங் மார்னிங் இந்த வேலையே வந்துருங்க. டயட் மெயின், ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்க. வெயிட் அதிகமாக இருக்கும், வெயிட்டு கொஞ்சம் ரெண்டு கிலோ மூணு கிலோ குறைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, ரோப் ஏறும்போது இவ்வளோ
அது
இவ்வளோ வெயிட் இருந்தால் ரோப் ஈஸியாக இருக்கும்.
அப்படிலாம் இல்லை, ஸ்ட்ரென்த்து தான், ஸ்ட்ரென்த்து தான். அதுவும் ஸ்ட்ரென்த்தன் ஒர்க் அவுட்டுக்கு சார் பார்த்துப்பாரு, ஒன்றும் இல்லை. அது நீங்களே யூடியூப்ஸில் போட்டிங்கன்னா நிறையா கிளாஸ் போயிடும். நம்ம இண்டிவிஜுவல் ஒர்க் அவுட் தான். பெயின் வருது பெயின் வருதுன்னு அப்படியே அது அந்த ஒர்க் அவுட்டை ஸ்டாப் பண்ணிடாதீங்க. வேறு ஒன்றும் இல்லை. பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, பண்ணலாம். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் நல்லா போகும். சார் சொன்ன மாதிரி அந்த அட்டம்ப்டில் நான் விட்டுருந்தேன்னா அடுத்த அட்டம்ப்ட் நான் போயிருக்க மாட்டேன். சரி இந்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடன்ஸ் வச்சு பண்ணி அதுக்கப்புறம் தான் ஸோ பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, இதே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. வலிக்குது வலிக்குதுன்னு ஒதுங்கிடாதீங்க. முக்கியமாக உமன்ஸ் நல்லா பண்ணுங்க. ஆனால் வந்துட்டோம், பண்ணுங்க, முழுசாக பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை. ஏதாவது டவுட்னா கேளுங்க. இதுக்கு முன்னாடி யாருனா ஃபிசிக்கல் அட்டன் பண்ணியிருக்கீங்களா? ஓகே. ஓவராலில் போச்சா ஃபிசிக்கலில் ஏதாவது
ஃபிசிக்கலில் வந்து எல்லாமே சிங்கிள் ஸ்டார் தான் சார். ரன்னிங் டபுள் ஸ்டார் போடல.
கிரவுண்ட் வந்தீங்களா?
ம் கிரவுண்டு.
ம் எங்கே மிஸ்டேக் பண்ணீங்கன்னு தெரியுமா? கிரவுண்டில் எதில்? லாங் ஜம்ப்லையா இல்லை எதில்?
இப்போ எல்லாமே சிங்கிள் ஸ்டார் தான். ரன்னிங் ஒழுங்கா ஓடலை, மற்ற ஓவராலில் போயிடுச்சு.
ம் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியும். கிரவுண்ட் ஃபியர் இருக்காது இனிமேல் உங்களுக்கு. ஸோ அது நினைக்காதீங்க, அந்த தோத்தது தோல்வியை விட்டுருங்க. இங்கே என்ன பண்ணணுமோ ப்ராக்டிஸ் தான் உங்களுக்கு அங்கே வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ அது மைண்ட் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் ஹெவியாக பண்ணுங்கள். பெயின் இருக்கும், அது காலப்போக்கில் அந்த பெயினே உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜியை கொடுக்கும். பெயின் போயிடும், கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் வீக்கு நல்லா பெயின் இருக்கும், அடுத்த வீக் நீங்கள் அந்த பெயின்லேயே பண்ணணும்.
கயிறை பார்க்கணும். நமக்கு கயிறு இருக்குது, அதெல்லாம் பயமாக இருக்கும். கோர் ஸ்ட்ரென்த்து மெயின் எல்லாத்துக்கும் நிறையா அப்டோமன் போடுங்க. எனக்கு ராஜாங்கண்ணன் சொன்னது தான் இப்போ வரைக்குமே நான் சாரு சாரால தான் ராஜாங்கண்ணன் உள்ள வந்தார். அவர் வந்து தான் கோர் ஸ்ட்ரென்த் தான் மெயின். உங்களுக்கு ரன்னிங் ப்ராக்டிஸும் சரி, லாங் ஜம்புக்கும் சரி, கயிறு ஏறணும்னாலும் சரி, கோர் ஸ்ட்ரென்த்து தான். ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரம் அப்டோமனாவது போடுங்க. ஸ்டெப் ஒர்க் அவுட் அயனி பண்ணுங்க. சார்லாம் கூப்பிட்டு போய் அங்கே அயனி பண்ணுவார். மணியம்பாடி சோழமனால் ஸ்டெப் ஒர்க் அவுட்டு அயனி பண்ணுவாங்க.
ஸ்கிப்பிங்.
அதுலேயே உங்களுக்கு கோர் ஸ்ட்ரென்த் ஏறும் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஸ்கிப்பிங் நிறையா பண்ணுங்க. ஒர்க் அவுட் முடிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சிடாதீங்க. அது முடிச்சுட்டு போயிட்டு ஸ்ட்ரென்த்தன் ஒர்க் அவுட் தான். இங்கே ஓடி எனர்ஜி லாஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே நான் ஒரு ஆயிரம் ஸ்கிப்பிங் அடிச்சுட்டு தான் போவேன். தௌசண்ட் கவுண்டர் தௌசண்ட் தௌசண்ட் பண்ணிட்டு தான் போவேன் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல காப் மசிலும் ஏறும் உங்களுக்கு, கோர் மசிலும் ஏறும், நல்லா பில்டப் ஆகும். ஸோ அது நாளுக்கு நாள் டே பை டே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸ்ட்ரென்த் ஒர்க் அவுட் தான். ஏன்னா நம்ம ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஸ்ட்ரென்த்துன்னு ஒர்க் அவுட் முக்கியமாக கோர் ஸ்ட்ரென்த் ஏற்றுறதுக்கு அப்டோமன் ஸ்கிப்பிங் மாறி மாறி பண்ணிட்டே இருந்தால் கயிறு ஈஸியாக கிடைக்கும். ஹேண்ட் கிரிப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் சும்மா இருக்கும்போது பண்ணிங்கன்னா பைசப்ஸில் ஏறும். இவ்வளோ வேறு ஒன்றும்
சார், லாங் ஜம்ப்லாம் அந்த பிளேட் அந்த பழகிக்கு நேரம் அந்த ஃபுல்லாக கண் பக்கம் போனோடனே அந்த கரெக்டாக அந்த எங்கே ஸ்டெப் வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. எந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்க?
அது ஆமாம், அது மோஸ்ட்லி எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் அது. ஃபிசிக்கல் பண்ணும்போது என்னென்னா ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வச்சு பழகுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்டெப்பில் கரெக்டாக அடிக்க முடியும் போர்டு அது ஃபஸ்ட்டே வராது. ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படி வரும்போது தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த இந்த ஸ்டெப்பு இந்த ஸ்டெப் தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவே உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணால் கரெக்டாக போர்டு அடிப்பீங்க. நீங்களாம் அந்த ஸ்ட்ரென்தன் ஒர்க் அவுட்டே உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நாலரை மணிக்கு அடிக்கிறீங்க. வேறு என்ன டவுட்டு? கயிறு தான் மோஸ்ட்லி கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்க. எது பண்ணாலுமே கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்க. அங்கே அட்ரினல் வேலை செய்யும் கிரவுண்டில். ஓகே, அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணுறதுனா இங்கே ஒர்க் அவுட் பண்ணி நிறைய ஒர்க் அவுட் பண்ணிருங்க. சப்ப அந்த லாஸ்ட்டு வாரம் வந்து இங்கே எல்லாத்துலேயும் டபுள் ஸ்டார் இங்கே அடிச்சுட்டு அங்கே போனீங்கன்னா உங்கள் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேறு மாதிரி இருக்கும் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு. ம் வேறு ஒன்றும் இல்லை. பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. பண்ணுங்க.
Thanks thanks.